Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல செய்தியை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். வீட்டில் பிரசவம் பார்த்தால் சட்ட நடவடிக்கை என டிபிஹெச் பொது சுகாதாரத்துறையுடைய இயக்குனர் மருத்துவர் செல்வ விநாயகம் ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு பற்றிய விவரங்களை பாலிமர் நியூஸ் சேனலில் வரப்பட்ட வீடியோவை இத்துடன் இணைத்து பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள்.
வீட்டில் பிரசவம் பார்த்தால் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை தேனாம்பேட்டையில் பொது சுகாதாரத்துறை இயக்குநர் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முனாஃப். வணக்கம் முனாஃப், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
வீட்டில் வைத்து பிரசவம் பார்த்த விவகாரம் தொடர்பாக வீட்டில் வைத்து இனி கர்ப்பிணிகள் பிரசவம் பார்த்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது சுகாதாரத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வீட்டில் வைத்து பிரசவம் பார்ப்பது சட்டத்திற்கு புறம்பான குற்றமாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வீட்டில் வைத்து பிரசவம் பார்ப்பது தாய்க்கும் குழந்தைக்கும் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் எனவும் பொது சுகாதாரத்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் முறையாக மருத்துவ பரிசோதனைக்கு வருகிறார்களா என்பதை கண்காணிப்பையும் தீவிரப்படுத்த கிராம சுகாதார அலுவலர்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலைய அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குன்றத்தூர் அருகே மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லாமல் வாட்ஸ்அப் குழுவில் வந்த குறிப்பை பயன்படுத்தி கணவரே மனைவிக்கு பிரசவம் பார்த்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில மூன்றாவது முறையாக கடந்த 17ஆம் தேதி திடீரென பிரசவ வலி ஏற்பட்டு மனைவிக்கு வீட்டிலே ஆண் குழந்தை பிறந்ததாக கூறப்படுகிறது. முன்னதாக மனைவிக்கு பிரசவ வலி வந்தபோது மருத்துவமனைக்கு அழைத்து செல்லாமல் வீட்டில் வைத்தே மனோகரன் என்பவர் பிரசவம் பார்த்ததாகவும் இது குறித்த தகவல் அவர் வைத்திருந்த வாட்ஸ்அப் குழு ஒன்றில் பகிர்ந்ததாகவும் கூறப்படுகிறது. கர்ப்பிணி பெண்கள் முறையாக மருத்துவ பரிசோதனைக்கு வருகிறார்களா என்பதை கண்காணிப்பை தீவிரப்படுத்த கிராம சுகாதார அலுவலர்கள் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார அலுவலருக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில வீட்டில் பிரசவம் பார்த்தால், கர்ப்பிணிகள் வீட்டில் பிரசவம் பார்த்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.